அன்பினும் இனிய விருச்சிக ராசி அன்பர்கள் யாவருக்கும் ஜோதிட சிவானுடைய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த ஆவணி மாதத்தினுடைய கிரக நிலைகளை எடுத்துக் கொள்கிற போது, இந்த ஆவணி மாதம் பத்தாம் நாள் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மிதுன ராசியில் உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சிம்ம ராசியில், அதாவது விருச்சிகத்திற்கு தசமகேந்திரம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் சூரியனுடன் புதன் இணைகிறார். ஆக இந்த ஆவணி மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய விருச்சிக ராசியை பொறுத்த வரையிலும் அதனுடைய அதிபதியான செவ்வாய் ஏழில் நின்ற குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகத்துடன் செயல்பட்டு உங்களுக்கு பலவிதமான அமைப்புகளில் யோக பலனை வாரி வழங்குவதற்கு தயாராக இருக்கக்கூடிய அமைப்பு, அவருடைய அருள் பார்வைகளும் சிறப்பாக இருக்கிறது என்பதை சொல்லி மற்ற கிரகங்களையும் பார்க்கிற போது உங்களுடைய விருச்சிக ராசிக்கு இரண்டாம் இடம் குருவினுடைய தனுசு, அவரே குடும்பாதிபதி, தனஸ்தானாதிபதி, புத்திரகாரக, வாக்குஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, திரிகோணாதிபதி. அப்படியேப்பட்ட குருவே உங்கள் விருச்சிக ராசிக்கு ரெண்டாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவராகவும் இருப்பதனால இந்த விருச்சிக ராசி ஒரு புனிதமான அமைப்பை ஏற்படுத்துது. இந்த விருச்சிக ராசியை தவிர்த்து மற்ற எந்த ஒரு ராசிக்கும் இதை போல குரு முழுமையான அமைப்பில் இரண்டு வகையிலையும், ஒரு வகையில் ரெண்டாம் இடம், மற்ற இடம் ஐந்தாம் இடம், இரண்டும் சிறப்பு, ரெண்டும் ப்ளஸ்ஸு. இப்போ சிம்ம ராசிக்கு எடுத்துக்கிட்டோம்னா அஞ்சு எட்டு வரும். அப்போ அஷ்டமாதிபதியாகவும் பஞ்சமஸ்தானாதிபதி வருவோம். அதை போல் இந்த விருச்சிகத்திற்கு குரு இல்லாமல் இரண்டு காரகத்தன்மையும் சிறப்பாக இருக்குது. அதே சமயத்தில் இரண்டாம் இடம் வாக்குஸ்தானத்திற்கும் குடும்பஸ்தானத்திற்கும் அதிபதியாக வருகிறார். அப்படி அனைத்து விதமான வளங்களையும் கொடுக்கக்கூடிய அதற்கு அதிகாரம் பெற்ற குருவே உங்களுக்கு சப்தம கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியையும் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய பிரித்தி ஸ்தானத்தையும் உபஜய ஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். இந்த செவ்வாய் பகவான் அவ்வளவு பலம் பொருந்திய பலவிதமான காரங்களுக்கு உரிய குருவுடன், நட்பு பெற்ற குருவுடன் ஏழாம் இடத்துல அந்த குருவோடு இணைந்து சப்தம கேந்திரம் பெறுகிறார். சப்தம கேந்திரம் ஏழாம் இடம், ஏழாம் இடத்துல கேந்திரம் பெறுகிற போது அங்கே குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறார். அந்த செவ்வாயுடைய அமைப்பு குருவுடன் இணைந்து தன்னுடைய நட்பு பெற்ற கிரகத்துடன் இணைந்து நான்கு ஏழு எட்டு என்ற மூன்று விதமான பார்வைகள் மூலம் அந்த விருச்சிக ராசிக்கு நற்பலனை வழங்குகிறார். நான்காவது பார்வையாக உங்களுடைய ஜீவனஸ்தானத்தையும், ஏழாவது பார்வையாக ராசியையும், எட்டாவது பார்வையாக தனஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். ஆகவே செவ்வாய் குருவுடன் இருப்பது மிகவும் சிறப்பான அமைப்பு. இது போன்ற ஒரு அமைப்பு கிடைப்பது அரிதான ஒரு அமைப்பு. ஆகவே இரண்டு மாபெரும் கிரகங்களும் உங்கள் ராசி அதிபதி கூட்டணி அமைத்து சிறப்பான அமைப்பில் இருந்து குருவினிடத்தில் இருந்து எதை எதையெல்லாம் பெற வேண்டுமோ அதையெல்லாம் பெற்று உங்களுடைய விருச்சிக ராசிக்கு அவருடைய அமைப்பிலிருந்து அவருடைய பலாபலன்களை எல்லாம் உங்களுக்கு கொடுப்பதற்கு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பு இப்போது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இதன் காரணமாக மங்களம் என்னும் பல சுப நிகழ்வுகள் எல்லாம் உங்களுடைய இல்லத்தில் குடும்பத்தில் நடைபெறக்கூடிய நடைபெறக்கூடிய அளவிற்கு முதல் சுழி பிள்ளையார் சுழி போடக்கூடிய வெற்றியை தரக்கூடிய வெற்றி கனியை பறிக்கக்கூடிய அமைப்பை இப்போது ஏற்படுத்துகிறது. இதனால் தொழில் வளம் பன்மடங்கு மேலோங்கும். எட்டு திக்கில் இருந்தும் சுப செய்திகள் வருவதற்கு வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தும். பூமி லாபம் உண்டு, புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி உண்டு. வீடு கட்டுவதற்கு தேக்க நிலையில் இருந்த நிலையை மாறி வீடு கட்டுவதற்குரிய வாய்ப்பு, பூமி வாங்குவதற்குரிய வாய்ப்பு, வீடை சரி செய்து கொள்ளக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, இதற்கெல்லாம் இந்த செவ்வாயினுடைய பலமும் பக்கபலமாக இருக்கிறது. ஒரு கூட்டணி ஆட்சி அமைகிற போது தன்னுடைய மக்களுக்காக தான் சார்ந்த அரசியல் கட்சிகிட்ட கேட்டு நன்மைகளை பெற்று தருவது போல இந்த செவ்வாய் பகவான் தன்னுடைய வீட்டுக்கு தன்னுடைய வீட்டையே பார்க்கிறார். எந்த ஒரு கிரகமும் தன் வீட்டை பார்க்கிற போது அந்த வீடு பலம் பெற்றுவிடும். ராசிநாதன் இணைந்திருக்கக்கூடிய கிரகம் குரு. அந்த குருவிடத்தில் இருந்து எதை எதையெல்லாம் பெறலாம் என்பதும் செவ்வாயினுடைய இயல்புக்கு தகுந்தார் மாதிரி குருவும் இரண்டு பேரும் ஒரே நிலையில் மனநிலையில் உங்களுக்கு சுபத்தன்மையை கொடுக்கக்கூடிய அளவிற்கு இந்த காலகட்டம் சீரோடும் சிறப்போடும் சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கிறது. கும்ப ராசியில் உங்களுடைய விருச்சிக ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்ப ராசியில் சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக அமைந்து தற்போது வக்கர நிலையம் பெற்று வக்கரத்தில் இருக்கிற போது ஐயோ வக்கர சனியா என்னென்னவோ இதோ இதோ செய்யுமே, அர்த்தாஷ்டம சனியா ஏழரை சனியில் பாதியே பாதி அளவாச்சே அப்படி என்ற எண்ணங்களெல்லாம் உங்களுடைய மனதில் எழுவதற்குரிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. ஆனால் இந்த அர்த்தாஷ்டம சனி சனியுடைய வக்கரம் இப்போது உள்ள நிலை இது விருச்சிக ராசிக்கு ஏற்புடையது அல்ல. மற்ற பதினோரு ராசிகளுக்கு வேண்டுமானால் அதை எடுத்துக்கொள்ளலாமே தவிர விருச்சிகத்திற்கு மட்டும் சூட்சும பலனாக அதை எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா உபஜயஸ்தானாதிபதி மூன்று கூடியவர், அவரே நான்காம் இடம் சுகஸ்தானாதிபதி, இரண்டு வீட்டுக்குமே ஆட்சிக்குரியவர்.
ஒரு மனிதன் பிறந்தால் எப்படி வந்து அவனுடைய வா நீண்ட ஆயுள் வாழ்வதற்கு ஆயுள் தேவையோ அதை கொடுப்போம் சனி. அதுபோல் ஒருவன் திருமணம் நடந்தால் திருமணத்திற்கு பிற்பாடு திருமண வாழ்க்கையில் கல்யாணம் ஆகி எனக்கு நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு, ஐம்பது வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆயுளை கொடுக்கக்கூடிய இடம் மூன்றாவது இடம். அது ஒவ்வொரு ராசிக்கும் மூன்றாவது இடம். அந்த மூன்றாவது இடமே இந்த விருச்சிகத்திற்கு ஆயுள்காரகனான உள்ள சனியினுடைய வீடே கிடைத்திருப்பது அரிதும் அரிது. அப்படி இருக்கையிலே மூன்று கூடிய சனியே நான்கிலே வந்து சுகஸ்தானாதியாக இருந்து சுகத்தை கொடுப்பாரா இல்லை கஷ்டத்தை கொடுப்பாரா? ஆகவே இந்த இடத்துல அஸ்தாசிரம சனி அடிபட்டு போய்விடுகிறது. கடுகளவும் மனதில் பயம் தேவையில்லை என்பதை மனதில் பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். இதனால் என்னென்ன நடக்கும்? இந்த சூட்சும பலனுடைய காரணமாக உடல் நலம் சீராகும். உடம்பு நல்ல நிலையில் சீரோடும் சிறப்போடும் உடல் நலம் வந்து சீராகும். அப்படி இப்படி இருந்திருந்தாலும் சிறிய அளவில் மருத்துவத்துக்கு கட்டுப்பட்டு நல்ல நிலைமையில தான் வரும். இந்த ஆவணி மாதம் பத்தாம் இடத்துல சூரியன், சூரியனுடைய பார்வையும் சனியுடைய பார்வையும் ஏழுக்கு ஏழாக இருக்குது. ஐயோ, சூரியனை சனி பார்க்கிறார், சனியை சூரியனை பார்க்கிறார். விருச்சிக ராசிக்கு சூரியனை சனி பார்த்தா தான் அரசு வேலை. அதே போல் அந்த சூரியனை குருவும் சனியும் சேர்ந்து பார்த்தா அரசாங்க வேலை. இதனால் வந்து இதில் பலவிதமான சூட்சுமங்கள் இருந்தது தான் இந்த விருச்சிகம். விருச்சிகமே ஒரு சூட்சும ராசி. ஆகவே சூட்சும ராசிக்கு சூட்சும கிரகங்கள் சூட்சுமமான நிலையிலிருந்து சூட்சுமமான சுபபலனை தரும் என்பதை மனதில் தெள்ள தெளிவாக பதிவு வச்சுக்கணும்னு சந்தோஷமாக இருக்கணும். அதே போல் சூரியனும் சனியும் நாலு பத்து, அதான் பத்து கூடியவன் சூரியன், நாலு கூடியவன் சனி. இந்த இரண்டு பேரும் எங்கே இருக்காங்கன்னு போது கேந்திரத்தில் இருக்காங்க. நான்காம் இடம் கேந்திரம், பத்தாம் இடத்துல சூரியன் அவர் சொந்த வீட்டில் கேந்திரம், சனி அவர் சொந்த வீட்டில், சப்தமத்தில் குரு கேந்திரம், திரிகோணத்தில் மூன்று வலுவான கிரகங்கள் திரிகோணம். இது போலனா இனி ஒரு காலங்கள்லாம் வருமானா அது எப்போ வருமோ அது தெரியல, புரியுதுங்களா? ஆகவே இன்றைய காலத்தின் தொடக்கம் உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையினுடைய தொடக்கத்திற்கு முதல்ல போடக்கூடிய ஒரு பிள்ளையார் சுழி என்பதை மனதில் தெள்ள தெளிவாக மீண்டும் பதிவு வைக்கிறேன். இதனால் நீ எந்த வழியில் எந்த தொழிலை செய்யணும், எதை நீ நினைக்கிறாய் அதை நீ வந்து வெற்றி அடைவ. எந்த தொழிலாக இருந்தாலும் சீரோடு சிறப்போடு இந்த ஆவணி தொடக்கத்தில் ஏற்படுத்துகிற போது அது வெற்றிவாக சூடும், பல ஆண்டுகள் அது விருத்தி அடையும் என்பதை மனதில் பதிவு வைத்துக் கொள்ளணும். தொழிலில் ஏற்ற இறக்கமாக இருந்தது, அதையெல்லாம் இப்போ பின்னடைவு ஆகும். அதனால் எடுத்து நீ எந்த காரியத்தை எடுத்தாலும், அது திருமணமாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளை முன்னிட்டு படிப்பு சூழலாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, இல்லை விருச்சிக ராசிக்காரர்களுக்கே திருமணமாக இருந்தாலும், அவர்களுக்கே உத்தியோகமாக இருந்தாலும், அவர்களுக்கே தொழிலாக இருந்தாலும், அவர்களே யாரிடத்தில் எதை எதிர்பார்க்கிறார்கள் அதுதான் முயற்சி. அதனால் நீ எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி வெற்றி என்னும் கோட்டை தொட்டு வெற்றி கோப்பை வாங்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த விருச்சிக ராசி இருக்குது என்பதை மனதில் ஆணித்தரமாக பதிவு வச்சுக்கணும்.
புதிய ஒப்பந்தம், புதிய புதிய தொழில் இதெல்லாம் ஆரம்பிக்கலாமா? சிந்திக்கவே வேண்டாம். அது ஆவணி இதிலிருந்து அதையெல்லாம் செய்து கொண்டே வரலாம். வேலையே கிடைக்கல, அங்கே சுற்றினேன் இங்கே சுற்றினேன், அரசாங்கத்தில் வேலை. இப்போ சனி சூரியனுடைய அமைப்பு இருக்குது, மூன்று பேரும் கேந்திரத்தில் இருக்கிறாங்க. ஆகையினால் இதை போல் அமைப்புகள் இருக்கிற போது எல்லாம் அரசு சம்பந்தமானப்பட்ட நன்மைகள் எல்லாம் நடக்கும். அரசு சம்பந்தப்பட்ட நன்மைகள் எல்லாம் வேலைன்னு மட்டும் இல்லை, கான்ட்ராக்டு, அந்த ஒரு வீட்டு லோனு, ஒரு பேங்க் லோனு, ஒரு அரசாங்கத்தில் போய் ஒரு தாசில்தார்கிட்ட கையெழுத்து வாங்கணும், அதையெல்லாம் போனால் டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சுன்னு இருக்கும். இதுதான் அரசு சம்பந்தமான அமைப்பு. அதனால் வேலையே கிடைக்காத அதுவும் உண்டு. அதனால் வந்து அதையும் இல்லை இல்லை அப்படின்றதெல்லாம் நினைக்க தேவையில்லை. இந்த ஆவணி மாதம் பத்தாம் நாள் சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஏழுக்கும் பன்னெண்டு கூடியவர் லாபஸ்தானத்தில் லாபஸ்தானத்தில் நிற்கக்கூடிய கேதுவுடன் இணைகிறார். அங்கே கேதுவுடன் இணைந்து நீசம் பெறுகிறார். புதனுடைய வீட்டில் சுக்கிரன் நீசம் அடைகிறார். அதன் காரணமாக சுக்கிரன் என்ன செய்வார் என்பதை இப்போ கொஞ்சம் பார்ப்போம். சுக்கிரன் ஏழு பன்னெண்டுக்குரியவர் என்பதனாலும் அவர் லாபஸ்தானத்தில் போய் நின்று நீசம் பெறுவதாலும் எந்த செயல் ஆட்டினாலும் வெற்றி உண்டு. ஆனால் விரயங்களை, விரயம் என்றால் செலவு, செலவுகளை பன்மடங்குகள் கூடுதலாக்குவார் என்பது தான் இதனுடைய அமைப்பை எடுத்துக்கணும். விருச்சிக ராசி கன்னி லாப வீடு என்றாலும் ஏழில் நின்ற தனகாரகன் உங்களுக்கு ரெண்டு கூடியவன் தன தனத்தை கொடுக்கிறவர். அந்த தன தானாதிபதியை ஏழில் நின்று ஐந்தாம் பார்வையாக நீசம் பெற்ற சுக்கிரனையும் கேதுவும் பார்க்கிறார். இந்த குருவினுடைய ஐந்தாம் பார்வையை நீச சுக்கிரனும் அவருடன் நின்ற ஞானகாரகன் கேதுவும் குருவினுடைய பொன்னொழி பார்வையை பெறுவதனால் வருவாய் பெருக்கத்தை பன்மடங்கு உங்களுக்கு விரிவடைய செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். வருவாய் நிறையா கொடுத்தா தான் நீ நிறையா சுக்கிரனால் ஏற்படக்கூடிய செலவுகளை எல்லாம் ஈடுகட்ட முடியும். ஆகையினால பதினொன்றாம் இடத்துல இருந்தால் வருவாய் கொடுக்கணும். அந்த சுக்கிரனை வரியாதிபதியாக இருப்பதனால் செலவுகளையும் கொடுப்பார் என்பதையும் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்றாறு போல என்னென்ன செலவு, சுப செலவு தான் நடக்கும். தண்ட செலவுனா எதுவும் நடக்காது. ஆடு ஆபரணம், ஒரு பட்டு சேலை எடுக்கிறது, நகை நட்டு எடுக்கிறது, பூமி வாங்கிறது, பொண்ணுக்கு ஏதாவது விசேஷங்கள் திருமணத்தை நடத்தி பார்க்கறது, இப்படி குடும்பத்தை உள்ள சுப செலவுகளை எல்லாம் எந்தெந்த வகையிலெல்லாம் செலவு அத்தனை விதமான செலவுகளும் மனம் மகிழத்தக்க அளவில் இருக்கும் என்பதை நினைத்து சந்தோஷப்படலாம். வீட்டுக்கு கட்டில், மெத்தை, வண்டி, வாகனம், இது எல்லாம் ஆடு மாடு இதையெல்லாம் சேர்க்கையெல்லாம் ஏற்படுத்துவார். அதையெல்லாம் எந்தெந்த வகையில எல்லாம் பணத்தை செலவு பண்ணால் அதான் சுப செலவாகவே கொடுத்துருவார். அல்லது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திருமணம், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உத்தியோகம், விருச்சிக ராசியினுடைய பிள்ளைகளுக்கு இல்லை அவருடைய உறவுகளுக்கு, உறவு பிள்ளைகளுக்கு, இப்படி ஏதாவது ஒரு வகையில் செலவு. அக்கா பையனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, இவ்வளோ நாள் ஆகலை, இப்போ அப்போ தான் அக்கா பொண்ணுக்கு ஆகிடுச்சு, இப்போ தான் அது, இப்போ என்ன தான் எதிர்பார்த்து நான் தான் செய்யணும். அப்போ இந்த செலவு எங்கே போகுது? உனக்கு இல்லைனாலும் உன்னுடைய உறவுக்கு போகுது.
பயணங்கள் அடிக்கடி நிறைய உண்டு. அதனால் பலன் உண்டு, லாபம் உண்டு, நிம்மதி உண்டு, மன மகிழ்ச்சி உண்டு. வெளியிடத்திலிருந்து பல விதங்களில் நன்மைகளை எல்லாம் எதிர்பார்க்கலாம். அத்தனை விதமான செய்திகளும் உங்களுக்கு சந்தோஷத்தையும் உயர்வையும் கொடுக்கும் என்பதை சந்தோஷமாக தெரியப்படுத்துகிறேன். நிச்சயமாக வேலை கிடைக்கும். ஏற்கனவே அரசு புதுசில் அப்படி இப்படி வேலை இருக்குது, இன்னும் கன்ஃபார்ம் ஆகும், ஊதிய உயர்வு, ப்ரமோஷன், இதையெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு வாழ்க்கையுடைய துணைக்கு ஏற்படும். இல்லை வேலையே இல்லை, வேலை கிடைக்கும், ஊதியம் கிடைக்கல, ஊதியம் உண்டு. இப்படி சுக்கிரன் நீசம் என்பதனால் வருவாய்க்கு எதுவும் பஞ்சம் இருக்காது. ஆனால் செலவுக்கும் அதே போல் பஞ்சம் இருக்காது. அதனால் ஒரு மடங்கு வருவாய், இரண்டு மடங்கு செலவு, அது நாலு பக்கத்துலேருந்து பணம் வரும். எதுவுமே உங்களுக்கு திக்குமுக்காடாத செலவு சந்தோஷமாக செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதே ஆவணி பத்தில் மிதுனத்தில் உங்களுடைய செவ்வாய் கிரகம் எட்டுக்கு வர்றார். மிதுனம் வந்து அஷ்டமத்தில், ஐயோ எட்டில் வந்துட்டார், என்ன ஆகும் ஏதா, உங்கள் ராசி அதிபதி தான் அவர். எட்டில் போனால் மட்டும் என்ன, அவர் ஆறுக்கும் உடையவர் தானே. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை தேர்வு பண்ணும். ஒரு இரவு பயணம், ஒரு கடினமான வேலையில் போய் செய்கிறது, ஒரு அனல், அதாவது ஒரு இயந்திரங்களை இயக்கிறது, இதெல்லாம் முழு கவனம் இருக்கணும். ஆடிட்டு ரெக்கார்டு வகையிலையும் ரொம்ப கவனமாக இருக்கும். கவனம் கொஞ்சம் செதறிச்சுன்னா ஏதோ டக்குன்னு ஆச்சு ஏதோ ஒன்று ஆச்சுன்ற மாதிரி இருக்கும், தலைக்கு வந்த தலைப்பாக போன மாதிரி ஒரு இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு மற்றபடி பாதிப்பு என்பது அதிகமாக இல்லை. எப்படியா இருந்தாலும் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் இருக்கும். அது உங்களுக்காக இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்காக இருக்கலாம், எது வகையிலே இருந்தாலும், இல்லை உங்களுடைய தாய்க்கு இருக்கலாம். இங்கே தான் ஒரு இடத்த சொல்ல முடியாது. பிள்ளையோ உங்களுக்கோ உங்களுடைய உறவுக்கோ இப்படியெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் ஒரு சேற்றத்தை காட்டும், மருத்துவ செலவு ஏற்படும். மருத்துவ செலவு கொடுத்துட்டு தான் எட்டுல செவ்வாய் வந்தால் அதை செய்யும் என்பதையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கால்நடைகள் வண்டி வாகன வழியில் செலவழிக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு எதுவுமே வரல, பரவாயில்ல, நல்லது. வண்டி வாகனம் வச்சுருக்கீங்க, ஒரு லாரி வச்சுருக்கீங்க, பஸ் வச்சுருக்கீங்க, அப்போ தான் பார்த்து இப்போ ஒரு ஒரு லட்சம் இருந்தால் தான் செலவு வண்டி ஓடும், ரெண்டு லட்சம் இருந்தால் தான் வண்டி ஓடும், அப்போ அந்த செலவு அங்கே போயிடுது. புரியுதுங்களா? ஆகவே ஏதோ ஜோதிடர் சொன்னார், நமக்கு நமக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருந்தேன் அப்படின்னு சொல்ல, நல்லா தான் நல்லது தான். அதே சமயத்தில் இந்த செலவு மற்ற வழியில் போகும் என்பதையும் தெரியப்படுத்துகிறேன். மற்றபடி செவ்வாய் ஆறுக்கும் மேஷராசிக்கு அதிபதியாகி எட்டில் நின்று இரண்டாம் இடம் தனுசு தனஸ்தானத்தை பார்க்குறார். புரியுதுங்களா? அப்போ குருவுடன் இருந்து அப்படியே போகிறாரு, பக்கத்தில் தான் ஒட்டின்னு இருக்கிறார் குருவும். உடனே பார்த்துட்டு ராசியை பார்த்துன்னு இருந்தாரா, பார்த்துட்டு ஐயோ இப்படி இருக்குது, கஷ்டப்படுறான்னு போகிறான்னு சொல்லிட்டு எதுவாக இருந்தாலும் நம்ம இதை போல் எட்டில் வந்து உட்காந்துட்டோம், இதை போல் செலவு இருக்குது, ஏதாவது காசு பண்ணால் கொடுத்துருவோன்னு அவருடைய பார்வையை உங்களுடைய இரண்டாம் இடத்துல செலுத்துகிறார். அப்போ தனம் எங்கேயா இருந்தாலும் வந்துடும். புரியுதுங்களா? வண்டி வாகனம் குடும்பம் எந்த வகையில் இருந்தாலும் குடும்பத்துக்கு காசு வந்தே சேரணும். அப்போ எட்டில் போய் இருந்தாலும் அவர் நல்லது பார்த்து தான் செய்கிறார். பார்த்தீங்களா? அதே போல் எட்டாம் இடத்துல போய் அமர்ந்தாலும் அவர் பதினோராம் இடத்தை பார்க்க தவறவே இல்லைங்க. செவ்வாய் எட்டில் அமர்ந்தாலும் பதினொன்று லாபத்தை பார்க்குறார். ஆகவே லாபத்தையும் குறைவில்லை, தனஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அதனால் செவ்வாய் எட்டில் இருந்தால் சிறப்பு. உடல்நலத்தை பார்த்துக்கணும், கவனம் வேணும்.
ஆனால் வருவாயில் தேக்கம் கிடையாது. இடம் பூமி வாங்குவதில் சுணக்கம் கிடையாது. இடமாற்றம் ஏதாவது ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது ஒரு ஆறு மாதம் அங்கே போய் இருந்தேன், இங்கே போய் இருந்தேன், இருந்துட்டு வர, படிச்சுட்டு வரேன்ற மாதிரி இருக்கும். அதே போல் சிம்மத்தில் சூரியனுடன் வந்து இந்த புதன் இணைகிற போது புதன் ஆதித்ய யோகத்தை கொடுக்குறார், தொழில் உத்தியோகத்தை கொடுக்குறார். ஜீவன வழியில் பாதிப்பே இல்லாமல் புதிய புதிய ஜீவனத்திற்கு அடிப்படையெல்லாம் விரிவாக்கம் செய்கிறார், உத்தியோகத்தை கொடுக்கிறார். ஆட்சி பெற்ற சூரியனுடன் புதன் வெளி மாநிலமோ வெளி நாடோ இல்லை அந்நிய உறவு இடத்திலேயோ சென்று தனக்கு பிழைப்பு நடத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். நண்பர்கள் வழியில் ஏற்றத்தை கொடுப்பார். நண்பர்களுடைய உதவியை நல்ல அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் இந்த மாதிரி நல்ல நட்புகள் எல்லாம் கிடைக்கும். புதன் ஆதித்ய யோகம் உங்களை நல்ல நிலையில் கரை சேர்க்கும். தர்ம கர்மாதி யோகத்தை பெற்ற சூரியன் அவர் எப்போ எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ அப்பெல்லாம் உங்கள் நன்மையை தான் செய்வார். ஏழாம் இடத்துல குரு, அது ஒரு கேந்திரம். நான்காம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி ஒரு கேந்திரம். பத்தாம் இடத்துல சூரியன் புதன் கேந்திரம். ஆகவே இந்த ஆவணியின் தொடக்கம் ஆரவாரமான அமைப்பில் உங்களுக்கு குதூகலத்தோட, உங்களுக்கு கொட்டு மேளத்தோட, மன மகிழ்ச்சியோட உங்களுக்கு தொடக்க நிலை இருக்குது. மேன்மேலும் உங்களுடைய வாழ்க்கை பன்மடங்கு வளரும். இந்த ஆவணியில் சூரிய வழிபாடு ஞாயிற்றுக்கிழமையில் அவசியம் செய்யணும். முடிந்தால் சூரியனார் கோயிலுக்கோ சூரியன் வந்து அருள் பெற்ற இடத்திற்கோ சென்று வாருங்க. குரு வழிபாடும் அத்துடன் இந்த விருச்சிகத்திற்கு ஆணி வேராக இருக்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானுடைய ஆலயம் சென்று ஒவ்வொரு செவ்வாயோ உங்களுக்கு கிடைக்கப்பட்ட ஓய்வு நேரத்தை எதை எடுத்துக்கிறீங்களோ போய் இறை வழிபாடு, முருகன் வழிபாடு உங்களுக்கு சீரோடும் சிறப்போடும் மன மகிழ்வோடும் வைத்திருக்கும் என்பதை சொல்லி அன்புடன் முடிக்கிறேன். வணக்கம்.